அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம ஸஹர் கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன விடி ஸஹர் அப்படிங்கிறது? அப்படிப்பட்ட அந்த விடி ஸஹர் அப்படின்னா என்ன? அந்த மாதிரி செய்யலாமா? அப்படி செஞ்சாக்கா நோன்பு கூடுமா? அப்படிங்கிற விளக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா நம்மளுடைய சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு சடன் நோட்டிபிகேஷன்ல காட்டும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்மளுடைய பதிவுக்குண்டான விளக்கத்துக்கு வருவோம். சில இடத்துல சில மக்கள் தங்களுடைய அறியாமையினால விடி ஸஹர் அப்படின்னு ஒரு விஷயத்த செய்வாங்க. அது என்ன விடி ஸஹர் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ தூக்கம் வந்து மிகைச்சதுனால, அதாவது கொஞ்சம் அதிக நேரம் அவங்க தூங்குனதுனால அவங்க அந்த ஸஹர் வைக்கக்கூடிய நேரத்துல அவங்களால எந்திரிக்க முடியாம என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னாக்கா ஸஹர் நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு விழிப்பாங்க. சோ இந்த மாதிரி அவங்க ஸஹர் நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க முழிக்கும் போது அவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை இல்லாம அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னாக்கா நோன்பை வந்து பாழாக்கிடுவாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ அவங்க விடிஞ்சதுக்கு அப்புறம் முழிச்சாங்க அப்படின்னாக்கா, ஆஹ் விடிஞ்சிருச்சே, நம்ம வந்து நோன்பு வைக்காம போயிட்டோம், சோ நம்மளுடைய நோன்பு வந்து இன்னைக்குள்ள நோன்பு வந்து பாழாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நோன்பை விட்டுருவாங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, அந்த ஸஹர் நேரம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக வேக வேகமா அவங்களுக்கு எப்போ முழிப்பு வருதோ, ஸஹர் நேரம் முடிஞ்சாலும் அவங்களுக்கு எப்போ முழிப்பு வருதோ அவசர அவசரமா ஏதோ ஒரு கோவலை தண்ணிய குடிச்சிட்டு ஏதோ கையில கிடைக்கிற பழத்தை சாப்பிட்டுட்டு அவங்க வந்து நோன்பு வைக்கிறதாக நியத்து செஞ்சுக்குவாங்க. சோ இதுக்கு பேர் தான் விடி சஹர்னு சொல்றது. எப்படி? அதாவது ஸஹர் நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க முழிச்சாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒண்ணு நோன்பை விட்டுருவாங்க, இல்லைன்னாக்கா அவசர அவசரமா ஒரு கோவலை தண்ணியை குடிச்சிட்டு கையில கிடைக்கிற பழத்தையோ எதையோ சாப்பிட்டுட்டு நோன்பு வைக்கிறதாக நியத்து வச்சுக்குவாங்க. சோ இந்த மாதிரி செய்யலாமா? இந்த மாதிரி நம்மளுடைய மார்க்கத்துல உண்டா? இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னாக்கா அந்த நோன்பு கூடுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, சுபுஹ் நேரம் வந்துருச்சு அப்படின்னாக்கா நம்ம எதையுமே உண்ணவும் கூடாது பருகவும் கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய கட்டளையில உள்ளது. சோ எந்த நேரத்துல சாப்பிடவோ பருகவோ கூடாதோ அந்த நேரத்துல சாப்பிடுறது மூலியமாக ஒரு நோன்பை வந்து அவங்க வீணாக்கிடுறாங்க. இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா இந்த நிலையை நம்ம வந்து தவிர்த்து கொள்ளலாம். ஃபர்ஸ்ட் நம்ம நைட்ல படுக்க போறதுக்கு முன்னாடியே நாளைக்கு நோன்பு நோற்பதாக முடிவு செய்து விட்டு படுக்கணும். அப்பதான் ஸஹர் செய்யறதுக்கு அல்லாஹ் முழிப்பை ஏற்படுத்தினா நம்ம ஸஹர் செய்யலாம். மேலும் நம்ம ஸஹர் செய்யறது வந்து ரொம்ப கட்டாயமான ஒரு விஷயம். ஏன்னா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, ஸஹர் உணவுல வந்து அல்லாஹ் தஆலா வந்து பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் ஏற்படுத்துறான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ ஸஹர் செய்யறது வந்து அவ்வளவு ஒரு நன்மையான விஷயமாக இருக்குது. சோ அதனால வந்து நம்ம வந்து ஸஹர் செய்யறது வந்து ஒரு கட்டாயமான ஒரு விஷயமாக கருதி கொள்ளணும். அப்படி ஒரு ஸஹர் வைக்கிறதுக்கு ஒரு கட்டாயமான ஒரு விஷயமாக இருக்கிற பட்சத்துல நம்ம அதையும் மீறி நமக்கு முழிப்பு வராம நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம தான் நைட்டே நம்ம நோன்பு வைக்கிறதாக நம்ம நியத்து செஞ்சுக்கிட்டோம்ல. சோ நியத் அப்படிங்கிறது சாப்பிட்டுட்டு நம்ம வாயால மொழியறதுக்கு பேர் தான் நியத் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம மனசால நினைக்கிறதுக்கு பேருமே நியத் தானே. அப்ப நைட்டு தான் நம்ம தூங்கும் போதே நாளைக்கு நான் நோன்பு வைக்க போறோம் நம்ம நியத்து செஞ்சுக்கிட்டோம்ல. இப்ப நம்மளோட ஃபஜருடைய நேரத்துக்கு பிறகு நம்மளுக்கு வந்து முழிப்பு வந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம எதையுமே சாப்பிடாமலோ தண்ணீர் எதுவுமே குடிக்காமலோ நம்ம அந்த நோன்பை வந்து அப்படியே தொடரலாம். சோ இப்ப நம்மளுடைய நோன்பும் பாழாகல, அந்த பதற்றத்துல நம்ம எதையோ குடிக்கிறதுனாலயோ எதையும் சாப்பிடுறதுனாலயும் நம்மளுடைய நோன்பு வீணா போகாம அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோட நம்ம திருப்தியோட அந்த நோன்பை வந்து தொடரலாம். சோ இப்போ நம்மளுடைய அஹ், சந்தேகத்துக்கு உண்டான விளக்கம் கிடைச்சிருக்கோங்கிறத நாங்க நம்புறோம். அல்ஹம்துலில்லாஹ், நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.